ஒவ்வொரு பெற்றோருக்கும் பிள்ளைகள் மீது இரண்டு கடமைகள் இருக்கிறது. அதிலே முதன்மையான கடமை என்ன தெரியுமா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பெயர்களை வைப்பது. குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் நல்ல பேரை வையுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்மாவுல் ஹுப்புல்லா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெயர் என்பது அப்துல்லா வ அப்துர் ரஹ்மான் என்று சொன்னார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு சாலிஹான பெயர்களை வைப்பது நம் மீது கடமையான ஒரு காரியம். ஆனால் இன்று அர்த்தம் நிறைந்த பேராக இருக்கிறதா, நல்லோர்களுடைய பேராக இருக்கிறதா, நபிமார்களுடைய பேரா இருக்குதா, அல்லாஹ்வுடைய பேரா இருக்குதா அப்படிங்கிறதை எல்லாம் இன்னைக்கு நாம பாக்குறது இல்ல. இல்லாத பேரு, ஊர்ல இல்லாத பேரு, தெருவுல இல்லாத பேரு, என் குடும்பத்துல இல்லாத பேரு, மூணு இடத்துல வர பேரு, நாலு இடத்துல வர பேரு.